வணக்கம். கிட்னி திருட்டு குறித்து முதல்வர் ஸ்டாலின் இனியும் தாமதிக்காமல் உடனே சிறப்பு புலனாய்வு படை அமைக்க வேண்டும்னு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழைகளின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் என்ற நபர் வாயிலாக நடந்துள்ள கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்துள்ளது. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூரில் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் திமுகவின் தொடர்புடைய மருத்துவமனைகளிலும் கிட்னி எடுக்கப்பட்டது என பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளனர். கிட்னி புரோக்கராக செயல்பட்ட திமுக நிர்வாகி ஆனந்தனை தமிழக அரசு இதுவரை கைது செய்யவில்லை. தனிப்படை அமைத்து தேடி வருவதாக காவல்துறை கூறி வருகையில் அந்த நபர் அவரது வீட்டிற்கு அருகிலேயே இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரியும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை என பெரும் குற்றங்கள் செயல்களில் ஈடுபடுவோர் பெரும்பாலும் திமுகவினராக இருக்கின்றனர்.